புரியாமல் இருக்குது. தேர்தலுக்காக தான் இது ஒரு வியூகம். ஆனால் அண்ணனால் வந்து முடியும்.
முடியும்.
இது இதுலேயே தெரியுது இல்லை உங்களுக்கு. இது ஒரு அரசியல் நாடகம் சார்.
நாடகம் எல்லாரும் பண்ணுறாங்க.
இது எல்லாரும் பண்ணுறது தான். இவர் அண்ணன் பண்ணுறது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு தலைவரும் பண்ணுறது தான் இது.
அது
அது ஒழிக்கணும்னா மொத்தம் ஒழிக்கணும் சார், இல்லாட்டா ஒழிக்க முடியாது சார். கண்ட்ரோல் பண்ணலாம்
ஸ்டாலினை விட்டும் போக மாட்டார். ஸ்டாலினும் இவரை விட மாட்டார்.
விட மாட்டார். மகளிர் மாநாடு வச்சு நடத்துறது நல்லது.
நல்ல நிச்சயமாக மகளிர் மாநாடு நடத்தும் நல்லது தான்.
ஓகே ஓகே. பேசிட்டு இருக்காரு.
சார். விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கை வந்து மது ஒழிப்பு சார்.
ம்.
அந்த கொள்கையில் அவர் உறுதியாக இருக்கார் சார். அரசியல் வேறுன்னு அண்ணன் thirumavalavan சொல்லிட்டாரு.
சரிங்க.
அரசியலுக்கு சம்மந்தம், அரசியல் வேறுன்னு சொல்லிட்டாரு.
ஆ.
ஆனால் அவர் இந்தியா கூட்டணியில் தான் இருப்பார், திமுக கூட்டணியில் தான் இருப்பார்.
இருந்தாலும் கூட இது அப்பப்போ இது மாதிரி வந்து ஒரு விழிப்புணர்வு தான் நடத்தி மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுறதுக்கு இது பயன்படும்.
வந்தது சரி. ஆ. ம்.
மக்களும் இந்த குடியை மறப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அவருக்கு சீட்டு அதிகமாக வேணும். அது எப்பயுமே அவருக்கு வந்து டிமாண்டு தான்.
டிமாண்டு தான்.
டிமாண்டு தான் திமுக வைக்குது.
ம்.
அதை வந்து ஒழிக்கணும். இதில் வேற விஜய் அழைக்கிறார்.
விஜய் அழைக்கிறாரு. நான் VCK தலைவர் வந்து thirumavalavan வந்து மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு. அதை பற்றி உங்க கருத்து?
சரி, நடத்துறது நல்லது தான்.
நல்லதானே. அவர் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கார்.
அவர் திமுக கூட்டணிலாம் போக மாட்டார்.
அவர் நேரடியாக இல்லை, அதுதான் இருக்கார்.
அவர் இந்தியா கூட்டணியில் தான் இருப்பார்
இல்லை சார், இப்போ திமுக கூட்டணி மூலம் ஜெயிச்சிருக்காரு. ஜெயிச்சு இதில் வந்து எம்எல்ஏ 4 சீட்டு, எம்பியில் வந்து 2 சீட்டு இருக்காரு.
சார். விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கை வந்து மது ஒழிப்பு சார்.
ம்.
அந்த கொள்கையில் அவர் உறுதியாக இருக்கார் சார். அரசியல் வேறுன்னு அண்ணன் thirumavalavan சொல்லிட்டாரு.
சரிங்க.
அரசியலுக்கு சம்மந்தம், அரசியல் வேறுன்னு சொல்லிட்டாரு.
ஆ.
ஆனால் அவர் இந்தியா கூட்டணியில் தான் இருப்பார், திமுக கூட்டணியில் தான் இருப்பார்.
அவர் மாநாடு நடத்தி அவருக்கு நெருக்கல் கொடுக்குறோம். நேரடியாக சட்டசபையிலேயே வந்து இதுக்கு ஒரு தீர்மானம் போட்டு எனக்கு மது ஒழிப்பு பண்ணலாமல்ல, இதனால் நிறைய சிரமப்பட்டு இருக்கிறாங்க.
அவர் வந்து Tamil Nadu டில் மட்டும் மது ஒழிக்கணும்னு சொல்கிறார் சார். அவர் ஆல் இந்தியாவில் இருக்கிற லெவல்லே மது ஒழிக்கன்றாரு.
அது நடக்காத. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது கல்வி கூட்டு அது கூட பார்த்தீங்கன்னா மத்திய மாநிலத்துக்கு மட்டும் உரிமை இருக்குது, மத்திய கவர்மெண்ட் உரிமை இல்லைங்கிறாரு.
ஆமாம்,
அப்போ இது மட்டும் மத்திய கவர்மெண்ட் பண்ண உடனே எப்படி அது நடக்குமா? அது நடக்காத காரியத்தை அவர் பேசுகிற மாதிரி தோணுது இல்லை?
அப்படி இல்லையே. இப்போ இது ஒழிச்சான்னு தமிழ்நாட்டில். பக்கத்தில் பாண்டிச்சேரி இருக்குது, அங்கேருந்து வரும்.
ஆமாம்.
ஆந்திரா இருக்குது, தெலுங்கானா இருக்குது, அப்போ கேரளா இருக்குது, அங்கெல்லாம் வரும்ல.
இப்போ இருக்கிற அதிகாரத்தை வந்து மத்திய கவர்மெண்ட் கொடுக்கூடாதுங்கிறாரு. ஆனால் இது மட்டும் மத்திய கவர்மெண்ட் செய்யலான்னா என்ன நியாயமாக இருக்குது? அது உங்களுக்கு தோணுது இல்லை? அது
இல்லை, அது ஒழிக்கணும்னா மொத்தம் ஒழிக்கணும் சார், இல்லாட்டா ஒழிக்க முடியாது சார். கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ 100 கடைனாக்கா 70 கடை ஆக்கலாம்.
அப்படி தான் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. இவரு வந்து கூட்டணி இருந்தார், அப்படி தான் வாக்குறுதி கொடுத்தாங்க.
ஆமாம். ம்.
படிப்படியாக வந்து மது ஒழிக்கிறோம், மதுக்கடையை கம்மியாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து அவங்க வந்து
ஏன் 500 கடை தளபதி மூணாறு, 500 கடை மூணாறு.
வருமானம் இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறாங்க. 40,000 கோடி 50,000 கோடி பண்ணுதான்னு சொல்கிறாங்க.
ஆமாம், வேறு வழி இல்லை. என்ன பண்ண சொல்கிறீங்க?
இப்போ இது நடத்தினா மது கடை மூடிடும்.
நிர்வாகம் பண்ணணும்.
இது நடத்தினா வந்து மத்திய அரசு வந்து அந்த இதை கொண்டு வந்துடுவாங்க.
ரயில்வே 2 ஃபேஸுக்கு பணமே தரல. மெட்ரோ ரயிலுக்கு 2 ஃபேஸு அது ஒரு 60,000 கோடி பணம் தரவே இல்லை. அப்புறம் நம்ம எஜுகேஷனுக்கு ஒரு 500 73 கோடி தரணும், அதுவும் தரல.
ம்
இப்படி கவர்மெண்ட்டில் நம்மளுக்கு தர மாட்டாங்க. அப்புறம் இந்த தூத்துக்குடி கன்னியாகுமரி ஆச்சு மழை, அவர் 27,000 கோடி கேட்டால் அதுவும் தரல.
ம் ம்.
10 பைசா தர மாட்டாங்க. இப்போ எப்படி நிர்வாகம் பண்ண முடியும்?
இப்போ அது தெரிஞ்ச அப்புறம் மாநில மத்திய அரசு மூடணும், எப்படி இப்போ மாநில அரசு நடத்த முடியாதுல்ல?
ஆமாங்க, நம்மளுக்கு வர வேண்டிய பணம் கரெக்டாக ஜிஎஸ்டி நம்மளுக்கு தரல.
thirumavalavan
ஜிஎஸ்டியில் 1 ரூபா வசூல் பண்ணால் 29 பைசா தர்றாரு. அதே உத்தரப்பிரதேசத்தில் 1 ரூபா வசூல் பண்ணால் 2 ரூபா 13 பைசா தர்றாரு.
இங்கே கம்மியாக தராரு.
1 ரூபா வசூல் பண்ணிட்டு Tamil Nadu டில் 29 பைசா திருப்பி தராங்க சார். இந்த 29 பைசா வாங்குறது ரொம்ப போராடி வாங்குறாரு, சண்டை போட்டு போராடி வாங்குறது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் 1 ரூபா வாங்கினா 2 ரூபா 13 பைசா தராங்க.
ஆனால் இப்போ வந்து VCK தலைவர் thirumavalavan வந்து மகளிர் மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி மகளிர் வச்சு மாநாடு நடத்துகிறாரு. அவர் வந்து திமுக கூட கூட்டணியில் இருக்கார்.
கூட்டணி.
திமுக தான் வந்து மது இதெல்லாம் வச்சுருக்காங்க. அது நேரடியாக வலியுறுத்தாமல் இவர் மாநாடு நடத்தினாலும் என்ன பிரயோஜனம்?
ஆமாம், அது ஒன்றும் புரோசனமே இல்லையே, நல்லதே இல்லை. அது
இவர் சொல்கிறாரு வந்து இது வந்து மத்திய கவர்மெண்ட் தான், மத்திய அரசு வந்து இந்தியா ஃபுல்லாக கொண்டு வரானுங்கிறது. அது நடக்குமா உங்களுக்கு?
நடக்காது, நடக்காது. அது
நடக்காததுக்கு இவர் எப்படி இது எப்படி
சும்மா ஒரு பேருக்காண்டி தான், பேர் வரணுங்கிறக்காண்டி தான் பண்ணுறாரு.
இவங்க மற்ற கட்சியில் என்னங்கிறாங்க, இவர் வந்து எலெக்ஷன் வரப்போ வந்து எப்போ வந்து ஒரு டிமாண்ட் வைக்கிறக்கோசரம் வந்து ஸ்டாலின் கிட்ட வந்து இப்போ சீட் வச்சு வாங்குறக்கோசரம் இப்படி ஒரு மாநாடு நடத்துகிறாரோ அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுக்காண்டி தான்.
அதுக்கு அடுத்து நடத்துகிறாங்க. இப்போ எல்லா அரசியல் கட்சியும் பண்ணுறது இவங்களும் பண்ணுறாங்க.
ஆமாம்,
இப்போ மகளிர் வச்சு மாநாடு நடத்தினா மதம் ஒழிச்சிடலாமா?
ஒழிக்க முடியாது, அது ஒழிக்க முடியாது எப்போவுமே.
ஒழிக்க முடியாது.
ஏன்னா ஒரு பக்கம் திறந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்படி ஒழிக்க முடியும்?
அப்புறம் எதுக்கு மாநாடு நடத்துகிறாரு அவர்?
சும்மா ஒரு பேர் வரணுங்கிறக்காண்டி தான், வேற ஒன்றும்.
எலெக்ஷன் 2026 வரதுனால அவன் மாநாடு நடத்தி ஒரு படத்து.
ஆமாம்.
ஓகே.
சொல்லுங்கள் சார்.
இப்போ வந்து VCK தலைவர் வந்து மகளிர் வச்சு மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு, அது எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இப்போ திமுக ஆட்சியில் திமுக கூட தான் கூட்டணியில் இருக்கார்.
இருக்காரு.
திடீர்னு வந்து மகளிர் வச்சு மாநாடு நடத்துகிறேன். அப்போ வந்து தேர்தலை வந்து திசை திருப்புறதுக்காக அவருக்கு சீட்டு அதிகமாக வேணும். அது எப்பயுமே அவருக்கு வந்து டிமாண்டு தான், டிமாண்டு தான் திமுக வைக்குது.
சும்மா தான் அப்படின்னா.
அதை வந்து ஒழிக்கணும். இதில் வேற விஜய் அழைக்கிறார்.
விஜய் அழைக்கிறாரு. எல்லா கட்சி ஏடிஎம்கே விஜய்.
என்ன? ஆமாம், பெண்கள் ஓட்டு நிறைய இருக்குது விஜய்க்கு. என்ன, அதனால் அவரையும் அழைக்கிறாரு. அவர் இன்னும் முடிவு பண்ணலை.
வரல.
இப்போ திமுக தலைவர் வந்துங்கிறாரு அமெரிக்காவில் வந்து. அவர் வந்த பிறகு என்ன முடிவு பண்ணாருன்னு.
இப்போ என்ன சொல்கிறாரு தெரியுங்களா? வந்து இது வந்து மத்திய அரசு வந்து இந்தியா ஃபுல்லாக கொண்டு வரணும், இவன் Tamil Nadu கவர்மெண்ட் நிற்க கேட்கல. ஏன்னா இது மது ஒழிப்பு இதெல்லாம் பண்ணுறது வந்து Tamil Nadu கையில், Tamil Nadu அரசாங்கம் இருக்குது. ஆனால் இவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா மத்திய அரசு கொண்டு வரணும் அப்படிங்கிறாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
இது நடக்காது. திமுக ஆட்சியில் வந்து போன முறை மதுவிலக்கை நாங்கள் ஒழிக்கிறோம் அப்படின்னு சொன்னதால தான் தோல்வியை சந்திச்சுது.
ஏன்னா இவர் கூட்டணியிலேருந்து அதை சொன்னதுனால தான்.
இல்லை இல்லை, திமுக ஒழிச்சிட்றேன் மதுவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதால தான் தோல்வியை சந்திச்சுது.
இருக்கக்கூடாது. ம்.
பல கோடி பேர் மது குடிக்கிறான் சார்.
ம்.
அதை எப்படி ஒரே நாளில் ஒழிக்க முடியும்?
ஒழிக்க முடியும்.
இவருக்கு எல்லாமே தெரிஞ்சும் என்ன மக்களுக்கும் தெரியும்.
ம்.
இவருக்கு தெரியாத விஷயம் கிடையாது.
கிடையாது.
அண்ணன் thirumavalavanுக்கு என்ன இத்தனை வருஷமாக கூட இருக்காரு, நேரடியாகவே சொல்லிடலாமே.
ம். கூட இருக்காரு. நேரடியாக சொல்ல சொன்ன மாதிரி ம்.
இதுக்கு எதுக்கு மாநாடு? என்ன
சட்டசபையிலே வலியுறுத்திட்டு போகலாம் நேரடியாக.
சட்டசபையிலே சொல்லலாம், பக்கத்தில் இருந்தே சொல்லுவார் முதல்வர் கூட.
ம். ம்.
இப்படி இருக்கும்போது எதுக்கு இது அப்படின்றது தான் மக்களுக்கு ஒன்றும் புரியல.
புரியல. இது அதான் சீட்டுக்காக தான் வர்ற 2026 தேர்தல் மனசில் வச்சுட்டு இந்த மாதிரி மாநாடு நடத்துகிறாங்க.
சீட்டுக்காக தான். கண்டிப்பாக கண்டிப்பாக அதுதான் உண்மை.
நாங்கள் டெய்லி போய் பார்க்குறது.
ஐயா, thirumavalavan வந்து மகளிர் வச்சு மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறாரு, அது எப்படி பார்க்குறீங்க?
இது வந்துட்டு எலெக்ஷன் ஸ்டண்டு.
எலெக்ஷன்.
Election stunt. இது மாநாடு நடத்தி ஏடிஎம்கே உள்ளே இழுத்து இருக்க போகிறேன், விஜயை உள்ளே இருக்க போகிறேன், அவனை இருக்க போகிறேன், இவனை இருக்க போகிறேன்னு சொல்றதெல்லாம் ஒரு ஸ்டண்டு சார்.
ம். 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 ஸ்டாண்டு.
இவர் thirumavalavan வந்துட்டு ஸ்டாலினை விட்டும் போக மாட்டார், ஸ்டாலினும் இவரை விட மாட்டார்.
ம். விட மாட்டார். இப்போ இந்த மாநாடு நடத்துறது எப்படி பார்க்குறீங்க? நாடகங்கிறீங்களா?
அதான் அதாவது எலெக்ஷனில் அதிகமான சீட்டை நம்ம இதன் மூலியமாக கேட்டு வாங்கிறதுக்கான ஒரு முயற்சியை பண்ணுறாரு.
கட்டம் தான் இது. முயற்சி பண்ணுறாரு. எல்லா கட்சியும் பண்ணுறது இவரும் பண்ணுறாரு.
அது செய்ய முடியாது. எப்படி செய்ய முடியும்?
ம்.
அதாவது இரட்டை இலக்க சீட்டு வேணும்னு சொல்கிறாரு.
ம்.
அந்த அளவுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு இல்லை Tamil Nadu.
இல்லை இல்லை,
ஏதோ ஒரு சில ஏரியாவில் அவங்க ஆள் இருக்காங்க, ஏதோ ஓட்டு போட்டாங்க, வந்தாங்க, போனாங்க. ஆனால் Tamil Nadu எலெக்ஷனை பொறுத்தளவில் அவங்க முதல் காரணம் வந்துட்டு கூடுதலான சீட்டு உங்கள்கிட்ட வாங்கணும், டிமாண்ட் வைக்கிறாரு.
வாங்கணும், அதுக்கு தான் டிமாண்ட் வைக்கிறாரு. இப்போ இவங்க சொல்கிற பார்த்தீங்கன்னா மது ஒழிக்க மாட்டாங்க இப்படியே சொல்லிட்டு இருப்பாங்க. மது வந்து ஒழிக்க முடியாது,
ஒழிக்க முடியாது சார்,
ஒழிக்க
ஒழிக்க
ஒழிக்கவே முடியாது,
முடியாது.
முடியாது.
ஒழிக்கவே முடியாது.
ரத்தத்தோட கலந்துருச்சு அது.
ஆமாம், உன்னோட இப்போ Tamil Nadu ட்டை எடுத்துக்கிட்டால் 100க்கு 95% சின்ன வயசுலேருந்து நம்மளை போன்ற பெரிய வயசுக்காரங்க முதற்கொண்டு யூஸ் பண்ணுறாங்க.
ம். ம். யூஸ் பண்ணுறாங்க.
அதை யாருனாலும் கட்டுப்படுத்த முடியல.
ம்.
இப்போ எங்கள் வீட்டில் எடுத்துக்கிட்டால் என் பையன் டெய்லி தண்ணி அடிக்கிறாங்க. வந்து ஆய்வுன்றகளை பண்ணுவான். தண்ணி அடிக்காமல் இருக்க முடியாதுங்கிறாங்க.
முடியாது.
பழகிட்டாங்க அந்த அளவுக்கு.
அடிமை ஆகிட்டாங்க,
அடிமை.
ஆமாம், அந்த அளவு
அடிமை ஆக்கிட்டாங்க.
அந்த அளவுக்கு அவன் நார்மல் கொடியாக இருந்தான்.
ம்.
எத்தனை ரூபா சரக்கு பாட்டிலுக்கு விலை ஏற்றினாலும் இவன் வாங்கி அடிக்காமல் இருக்க மாட்டான். இப்போ ராமதாஸ் சொல்கிறாரு கள்ளுக்கடை ஓப்பன் பண்ண அப்படின்னு. ஏன் கல் போதும் இல்லையா?
எல்லாம் போததான். அது நகரத்துக்குள்ள வரையில அது கலப்படத்தோடு வருது.
இது ஒரு ஆமாம், இது இது குவாட்ரு.
கிராமத்தில் சொல்கிறது, கிராமத்தில் அவங்க சொல்கிறது ஓகே.
ஆ
கள்ளுக்கடைங்க நகரத்துக்குள்ள வரையில கண்டிப்பாக கலப்படம் ஆகி தான் வரும் உங்களுக்கு.
ஆமாம், அவன் கள்ளுக்கடையிலேயே போதை மாத்திரை போட்டு மக்கள் பல பாதிப்புகளை ஆளாயிருக்காங்க முன்னாடியே. அது தெரியாதா அந்த ஆளுக்கு?
அதான் அதான் அதான். ம். ஓகேண்ணா.
ஓகே.
அதாவது thirumavalavan வந்து மகளிர் வச்சு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு, அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
உண்மையிலே வரவேற்கக்கூடியது, பாராட்டத்தக்கது. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னாக்கா இது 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 சரியான இது இது ஏற்கனவே
ஏடிஎம்கே வந்து அதுக்கப்புறம் திமுக வந்தது.
ஆமாம், இருந்தாலும் கூட இது அப்பப்போ இது மாதிரி வந்து ஒரு விழிப்புணர்வு தான் நடத்தி மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுறதுக்கு இது பயன்படும். மக்களும் இந்த குடியை மறப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். மறக்க அதை முற்றிலுமாக ஒழிக்காலும் கூட ஒரு விழிப்புணர்வு தானே, விழிப்புணர்வு பிரச்சாரமாக இது அமையும்.
மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வந்து மக்கள் மத்தியில் ஒரு மாநாடு நடத்துறது பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வாக அவங்க கடை இருந்தாலும் குடிக்கிறது வந்து அவங்க கொஞ்சம் கைவண்டிடுவாங்க அப்படிங்கிறீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தேவையான ஒன்று தான். அது ஒன்று
ஒரு மகளிர் மாநாடு வச்சு நடத்துறது நல்லது.
நல்ல நிச்சயமாக மகளிர் மாநாடு நடத்துவது நல்லது தான்.
ஓகே ஓகே.
ஏன்னா அவங்களும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நிறையா அந்த கள்ளக்குறிச்சியில் பூரா அவங்க சம்மந்தப்பட்ட நிறையா பாய்ச்சாங்க.
ஆகவே ஆமாம் ஆமாம் ஆமாம். குடும்ப ரீதியாக நிச்சயமாக மன உளைச்சலுக்காக பாதிக்கப்படக்கூடியவர்கள் பெண்களே.
ஓகே
ஆகவே நடத்துவது நல்லது.
ஓகே. அந்த மாநாடு வெற்றி பெற உங்கள் வாழ்த்து.
ஆமாங்க.
ஓகேண்ணே, தேங்க்யூண்ணே. வந்து thirumavalavan வந்து மகளிர் மது ஒழிப்பு மாநாடு நடத்துறது வந்து உங்களுக்கு நல்லதான் சொல்கிறீங்க, கரெக்ட் தான்.
சார், அது கட்சியோட கொள்கை சார். அது தோழர் திருமாவளவனுடைய
கட்சியோட கொள்கை இல்லை, அது மாநாடு நடத்துறதுனால வந்து அவங்க வந்து மத்திய அரசு வந்து செயல்படுத்திடுவாங்களான்னு கேட்குறேன் நான்.
அவர் கவனத்தை எடுத்துன்னு போகிறாரு. மதுவை மூடுங்க, இல்லை கண்ட்ரோல் பண்ணுங்க சொல்லிட்டு அவங்களுடைய கவனத்துக்கு எடுத்துன்னு போகிறார் தவிர இந்த இந்தியா கூட்டணியிலேருந்து போக மாட்டார்.
கவனத்தை கொடுத்து போகிறேன். ஆ ஆ போக மாட்டார் ரயிலில் அவர் வந்து
அவர் பாட்டாளி மக்கள் கட்சியிலும் பாஜக கிட்டே போக மாட்டார் சார்.
இப்போ வந்து இவர் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்து நெருக்கடி வேண்டாம். ஏன்னா வந்து உங்களுக்கு தேர்தல் சட்டசபை தேர்தல் வருது, அதுக்கு வந்து ஹெச் சீட்டு கேட்கறதுக்கும் மற்ற காலத்தை வந்து நெருக்கடி கொடுக்குறதா வந்து பேசிக்கிறாங்களே சில பேர்.
26 வருது. ஏற்கனவே 6 சீட்டு கொடுத்தாரு தளபதி. இவங்க 4 தான் ஜெயிச்சாங்க, 2 தோற்றாங்கல்ல. 6 சீட்டு கொடுத்தார் சார் டிஎம்கேலேருந்து. இவர் தோழர் திரும்ப வந்து 4 தான் ஜெயிச்சார், 2 போயிடுச்சு.
நாலு சரி சரி.
அதுக்கேற்ற மாதிரி அவங்க பார்த்து வருவாங்க.
ஓகே.
அதான் பார்த்து வருவாங்க. கூட்டு சீட்டு பிரிக்கலாம் தகராறு வராது.
ம்.
தகராறு வர மாதிரி எதிர்கட்சி சொல்லுவாங்க, சார் ஸ்மூத்தாக முடியும்.
ஏன்னா ஏற்கனவே ஒவ்வொரு தேர்தல் வரையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அவங்க சீட்டு வாங்குறதுக்கு ஏற்கனவே பண்ணுவாங்க அப்படி எல்லா கட்சியும் பண்ணுவாங்க, அது மாதிரி இவர் பண்ணுறாரோ அப்படிங்கிற
சார் எல்லாருமே அவங்க வந்து 10 சீட்டு இருந்தாக்கா அவங்க 50 சீட்டு கேட்பாங்க சார்.
கேட்பாங்க.
அவன் கொடுக்க மாட்டான், அவங்களுக்கும் தெரியும், இவங்களுக்கும் தெரியும்.
சரி,
கேட்கறது சும்மா கேட்டு விடு.
Okay okay.
10 சீட்டு வேணாக்கா நான் எவ்வளோ கேட்பேன்? 30 கொடுன்னுவேன். 30 கேட்குறது அதிகம் அவருக்கும் தெரியும், கொடுக்க மாட்டேன்னு எனக்கும் தெரியும்.
நீங்கள் சொல்லி எல்லா அரசியல் கட்சியும் பேரம் பேசுறது தான்.
ஆமாம், பேரம் பண்ணி தான் அதானே அரசியல், அதானே பேரம் பேச அரசியல்.
சரிங்க.
நான் 10 கேட்டு 10 ஒன்றும் இருக்காது, எனக்கு 10 வேணாம், எனக்கு 30 கொடுன்னுவேன்.
நன்றி.
சரி, 2 ரவுண்டு பேச்சு வார்த்தை இருக்கும், 3வது ரவுண்டு 10 ஓகே பண்ணுவேன்.
அப்போ இந்த வந்து மதுளிப்பு மாநாடு நடத்துறது அந்த சீட்டு வச்சு வாங்குறதுக்கோசம் தான் பண்ணுறாரு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே, thank you.
சீட்டு இன்க்ரீஸ் பண்ணி கேட்குறாரு, வேற ஒன்றும் இல்லை.
வேறு இல்லை, போக மாட்டாப்புல.
அதான் கூட்டணி விட்டு திரும்ப போக மாட்டார். அவர் கொள்கையில் உறுதியாக இருப்பார் திரும்ப.
இல்லையே, விஜய் கூட கூட்டம், விஜய் வந்தால் விஜய் கூட கூட்டணி ஓடுற மாதிரியா?
சார் அவர் என்ன சொன்னார், இதை பாட்டாளி மக்கள் கட்சியும் பாஜக வரக்கூடாது, இது யார் வேணாலும் வாங்கன்ட்டார்.
ம்.
விஜய் நான் வந்தால் கூட கூப்பிடுவார்.
அவர் வந்து ஜாதி கட்சியெல்லாம் வரக்கூடாதுங்கிறார். அப்போ இவரே ஒரு ஜாதி கட்சி வச்சு தானே வந்தார்.
கிடையாது, ஜாதி கட்சி கிடையாது.
கிடையாது
பேக்வேர்டு கம்யூனிட்டி பாதிக்கப்படும் போது இப்போ thirumavalavan பார்லிமெண்ட்டில் பேசினார்.
பேசுகிறாரு.
அது பட்டியல மற்றும் மக்களுக்காக மட்டும் பேசல, பிற்படுத்தப்பட்ட பாதிக்கப்படும் போதும் பார்லிமெண்ட்டில் பேசினார்.
ம். எல்லாத்துக்கும் பேசுகிறாரு.
இந்த மாதிரி பேக்வேர்டு பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
ஸோ அவர் வந்து பொதுவான தலைவர் தான் தவிர ஜாதி சாயெல்லாம் அவர் மேலே பூசாது.
ஜாதி அதெல்லாம் கிடையாது.
யாருமே ஜாதி ஜாதி சாயம்
இருக்கிற இதை வந்து அவர் வந்து ஜாதி தலைவராக வந்து காமிக்கிறாங்க, உருவாக்கிறாங்க.
அது இவங்க உருவாக்காங்க. ஜாதி சாயம் பட்டியல மக்களுக்காக மட்டும் அவர் போராடல.
ம்.
Backward, most backward, Muslim, Christian யார் பாதிக்கப்பட்டாலும் அவர் கேட்பார். அவர் பொது தலைவர். நாங்களாம் அப்படி தான் பார்க்குறோம்.
பார்க்கணும். ஓகேண்ணா, thank you.
புரியுங்களா? அவருக்கு ஒரு நல்ல மனுஷன்.
ம்.
அவருக்கு வந்து அவர் மது குடிக்க மாட்டார்.
குடிக்க மாட்டார்.
அவர் thirumavalavan மது குடிக்கிற பழக்கம் கிடையாது, புகைப்பிடிக்கிற பழக்கம் கிடையாது, நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டார்.
குடிக்க கிடையாது.
யார் அவரை தேடி போனால் உட்கார வச்சு மரியாதை கொடுத்து தான் பேசுவார்.
ஓ ஓ, சரி சரி சரி.
இதுதான் எனக்கு ரொம்ப அவரை பிடிக்கும். யார் போனால் வா போ, சினிமா பேசுகிறான் பாரு, மண்டையை ஓட்டுருவேன், செருப்பா அடிப்பேன், ஏய் கோத்தா கோமால் என்னடா லவடைக்கு பால், இது மாதிரிலாம் என்னைக்கா திரும்ப அவர் பேசி பார்த்துருக்கேன்.
ம் ம் ம்.
எனக்கு
அதான் அதான், ஆமாம் ஆமாம், பிரச்சனை இல்லை. ஒரு ம்.
ஒரு வார்த்தை அதிகமாக கெட்ட வார்த்தை பேசுகிறாரா?
இல்லை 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 இல்லை.
என்னைக்கா அவர் குடிச்சிருக்காரு? அவரு உண்மையை சொல்கிறேன், thirumavalavan குடிக்க மாட்டார், thirumavalavan புகை பிடிக்க மாட்டார், thirumavalavan அவர் நான்வெஜ்ஜாக சாப்பிட மாட்டார்.
சீமான் குடிக்க மாட்டார். சரி.
டெய்லி யோகா பண்ணுவார்.
ம்
அசோகநகர் தான் இங்கே தான் அவர் ஆஃபீஸு, யோகா பண்ணுவார்.
ம் ம்.
யார் அவர் தேடி போனால் மரியாதை கொடுத்து தான் பேசுவார்.
பேசுவார்.
என்ன பேசும்போது பொறுமையாக அமைதியாக பேசுவார், தடால் புடாலாம் பேச மாட்டார்.
அது பேசணும்.
இது மாதிரி ஆக்டிவிட்டி வச்சு அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது சரிங்கண்ணா, ஓகே, தேங்க்யூண்ணா. இப்போ வந்து இவங்க மத்திய அரசு குறை சொல்கிறது, மத்திய அரசு தான் வந்து கொண்டு மதுக்கடை எடுக்கணும்னா அது எப்படி இவங்க சொல்கிறது பார்த்தீங்கன்னா,
ம். முதல் Tamil Nadu ல எடுக்க சொல்லுங்க, அப்புறம் மத்திய அரசுக்கு போகலாம்.
இவங்க அப்போ போகலாம்.
ஆமாம், இவர் Tamil Nadu ல இருக்கார் கூட்டணியில் திமுக கூட.
ஆமாம், கூட்டணி.
மதுவிலக்கை வந்து Tamil Nadu ல ஒழிச்சா ஒவ்வொருத்தனும் ஒழிப்பான்.
ம். ஒழிப்பான். நீங்கள் ஒழிச்சிட்டு
என்ன சிறந்த முதல்வர்களில் வந்து ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்திய கவர்மெண்ட்டு டெக்கான் பத்திரிக்கையே சொல்லுது.
சொல்லு.
அப்படி இருக்கும்போது இங்கே Tamil Nadu ல வந்து தலைவர் ஒழிச்சாருன்னா ஆந்திராவில் ஒழிப்பான், மகாராஷ்டிராவில் ஒழிப்பான், ஒரிசாவில் ஒழிப்பான், ஒட்டுமொத்த மாநிலத்திலும் ஒழிப்பான்.
இவர் என்ன சொல்கிறாங்கன்னா, மத்திய அரசு வந்து மதுக்கடை மூடிடுறதாமா, மூடுறதாமா, மூடிட்டு மாநில கவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இழப்பீடாக பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறாரு மத்திய கவர்மெண்ட்டை.
ம். அது எப்படிங்க இதெல்லாம்? நீங்களே வந்து சரக்கை தயாரிக்கிறீங்க, நீங்களே வைப்பீங்க, நீங்களே பார் நடத்துறீங்க, நீங்களே ஆம்புலன்ஸில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் போடுறீங்க.
போடுறீங்க.
நான் வந்து 86 முறை 108 போயிருக்கேன் சார்.
ஓ.
இந்த மதுவால் விடவும் முடியல. முன்ன தனியாராக இருக்கும்போது ஒரு குவார்ட்டர் அடிச்சோம்னா சாப்பிட்டு படுத்துடலாம். இப்போ ஒரு குவார்ட்டர் அடித்தா பத்தலை, திரும்ப அங்கே தான் கூப்பிடுது.
திரும்ப
அந்த போதையோட அளவு குறைச்சி மக்களுக்கு வந்து பணம், அந்த பணத்தை வந்து ம்
குறைச்சி கேட்டவங்க வந்து எலெக்ஷனில் போன எலெக்ஷனில் வந்து மது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் அது நடக்கலை. ஆனால் 40,000 கோடி வருமானத்தை 50,000 கோடி வருமானத்தை உருவாக்குறத மாநில அரசு திட்டமிட வந்து அவங்க சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றலைங்க.
ஆமாம் ஆமாம் இருந்தார்.
அந்த கூட்டணியும் இவர் இருந்தார். அதை எப்படி பார்க்குறீங்க?
அப்போ பேசாதவர் இப்போ பேசுகிறார் திடீர்னு.
அப்போ தேர்தல்
அதுவும் புரியாமல் இருக்குது. தேர்தலுக்காக தான் இது ஒரு வியூகம். ஆனால் அண்ணனால் வந்து முடியும்.
முடியும். இவர் நினைச்சாருன்னா ஸ்டாலின் சொல்லி சாராய கடை மூடலாம், முடிச்சிடலாம்.
நேரடியாக பேசி முடிச்சிடலாம். இப்போ இது வந்து பொது கருத்துன்னு சொல்கிறாரு இவர். நாளைக்கு வந்து அவங்க சீட்டு அதிகமாக கொடுக்கும்போது அசால்ட்.
அது அவர் சொல்கிற அப்படி சொல்ல முடியாது, அது வந்து அரசியல் வேற கூட்டணி வேற அப்படிங்கிறாரு.
ம் ஆமாம்.
அது எப்படி
இது இதுலேயே தெரியுது இல்லை உங்களுக்கு? இது ஒரு அரசியல் நாடகம் சார்.
நாடகம் எல்லாரும் பண்ணுறான்.
இது எல்லாரும் பண்ணுறது தான். இது ஒரு அண்ணன் பண்ணுறது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு தலைவரும் பண்ணுறது தான் இது.
அவர் சொல்கிறது என்ன, இந்த வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்த மேட்டரை வச்சு அங்கே ஓனர் வந்து பெண்கள்னு சொல்கிறாங்க, எனக்கு இப்போ இலவசம் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், ஃபஸ்ட்டு மதுக்கடையை மூடுங்கிறாங்க, அதனால இந்த மாநாடு நடத்துகிற அப்படிங்கிறாரு.
ம் ம் ஆனால் 10 லட்சம் வாங்கிட்டாங்களா நிறைய பேர்.
வாங்கிட்டாங்க.
என்ன கூப்பிட்டாங்க ஊருக்கு, என்ன கொண்டுட்டு 10 லட்சம் வாங்கலான்னு. நான் உஷாராக போவே இல்லை.